குலதெய்வம் அப்படிங்கிறது எப்படி தோன்றுச்சு, நம்ம வந்து குலதெய்வங்களை எப்படி வழிபடலாம் ஐயா?
தன்னுடைய கூட்டத்தில் இருக்கவங்க ஒருத்தவங்க மறைஞ்சிட்டாலோ அவங்க நினைவாக ஒரு நாள் ஒரு கல்லை வச்சாங்க. சின்ன குழந்தைங்களா காலமானா அவங்கள வந்து கன்னி தேவதைகள்னும், கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் எல்லை தேவதைன்னும் அவங்க பிரிச்சுக்கிட்டாங்க. அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, ஒட்டன் ஒட்டி, சியோன் சியோல், பரம்பரை, தலைகட்டு தலைமுறைன்னு கொண்டு வருவாங்க. அந்த 7 தலைமுறை என்னது, 7 நிறங்கள்னு சொல்லுவாங்க. 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த பூமியோட சுழற்சி இருக்குல்ல, அந்த சுழற்சி வந்து இந்த திசையிலன்னு சொன்னால் நல்ல இது கொடுக்குது, இந்த திசைன்னா இதை செய்யாதுன்னு சொல்லும். அது மாதிரி குலதெய்வத்தை வந்து சூரியன் ஒரே இடத்துல இருந்து சுற்றுறதில்ல, அது சுற்றிக்கிட்டு தன்னைத்தானே சுற்றி 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு தன்னுடைய பாயிண்டே நவுத்துது அண்டத்தில். அந்த அண்டத்தில் நகர்த்தும் போது அதே மாதிரி பிண்டத்தில் என்னென்னா,
மலையாள மாந்திரிகர் என். சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 5 தலைமுறை 50 ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. அவர் கூட பேசி குலதெய்வ வழிபாடுகள் பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம்.
முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஐயா, குலதெய்வம் அப்படிங்கிறது எப்படி தோன்றுச்சு, நம்ம வந்து குலதெய்வங்களை எப்படி வழிபடலாம் ஐயா?
மனிதர்கள் வந்து ஆரம்ப காலத்தில் நீரோடை ஓரத்தில் தான் அவங்க வசித்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, நீரோடை வழியாக போகிறது, வெளியில் மிருகங்களை வேட்டையாடுறது, தண்ணி குடிக்கிறது, ஒரு மரத்தடியில் படுக்கிறது. இப்படி படுத்து இருக்கும்போது ஒரு இயற்கையின் காரணத்தால், இயற்கையின் மூலமாக அவங்களுடைய உடலில் ஒரு காயம் ஏற்படுது. அந்த காயம் ஏற்படும் போது அவங்க உணர்றாங்க. உணரும்போது என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, அந்த உணர்வின் மூலமாக தான் உணர்ந்ததை தெரியாமல் ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிறாங்க. பேசும்போது எப்படி நடந்துன்னு கேட்குறது மாதிரி என்னன்றாங்க. அதுக்கு பிறகு அது நடந்த சம்பவத்தை காட்டுறாங்க. அந்த சம்பவத்தின் மூலம் இவனுக்கு ஒரு கட்டை அவன் மேலே விழுந்தது, இல்லை ஒரு கல் அவன் மேலே விழுந்ததுன்னா அதே மாதிரி போட்டு காட்டுறான், அவனை கத்துறான். அப்போ இந்த பொருள் அவன் மீது படும்பொழுது அவனுக்கு ஒரு உணர்கிற சக்தி வருது. அந்த உணர்கிற சக்தி வந்து என்ன ஆகுதுனாக்க, ஒரு உடலை வருத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகுதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு மரத்தடியில் அவங்க ஒரு இடத்த சுத்தம் பண்ணி அந்த இடத்துக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு பிறகு 3 கல்லை நட்டு அந்த ஒரு கல் வச்சாங்க. அந்த கல்லை வச்சு இந்த கல்லுலேருந்து நம்ம வந்து எவ்வளோ தூரம் போகிறோம், இந்த மரத்தடியிலேருந்து எவ்வளோ தூரம் போகிறோம், அந்த டிஸ்டன்ஸை உணர்ந்து எல்லாம் இப்போ எங்கே போனாலும் சுற்றிட்டு இங்கே வந்துடணும், ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தால் எல்லோரும் இங்கே வரணும் என்ற ஒரு வழிமுறைகளை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் காலப்போக்கில் அதுக்குன்னு மரியாதைகள் கொடுக்கும்போது அவங்கள்ட்ட என்னென்ன கையில் கிடைச்ச பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த வச்சு அதை வழிபட ஆரம்பித்தாங்க. இப்படி வரும்போது ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு அது என்ன ஆச்சுதுன்னா, தன்னுடைய கூட்டத்தில் இருக்கவங்க ஒருத்தவங்க மறைஞ்சிட்டாலோ, அதை அவங்களுக்கு அது திரும்பி வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சிட்டாலோ, அவங்க நினைவாக ஒரு நாள் ஒரு கல்லை வச்சாங்க, அதை வழிபட ஆரம்பித்தாங்க. இந்த நினைவு நாளாக வச்ச கல்லெல்லாம் சேர்ந்தது தான் நம்மளுடைய வம்சாவழியில் காலமானவங்களை, சின்ன குழந்தைங்கள காலமானா அவங்கள வந்து கன்னி தேவதைகள்னும், கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் எல்லை தேவதைன்னும் அவங்க பிரிச்சுக்கிட்டாங்க. அப்படி பிரித்து கொண்டுட்டு வந்த வழிபாடு தான் இந்த குலதெய்வ வழிபாடு. ஒவ்வொரு தலைமுறை பாரம்பரியம் தலைமுறை அது இப்படி தான் வழிபடணும், அதுக்கு இப்படி வழிபடணும். சில பேர் வந்து தனக்கு கிடைச்ச மிருகங்களை வச்சு அதுக்காக பூஜை புரஸ்காரங்கள் செய்ய, அதுக்கு ஆடி பாடி சந்தோஷமாக இருந்து அப்படி வழிபடுவாங்க சில பேர். நீங்கள் ஆதிகாலவாசிகள்லாம் வாழ்ந்த ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க ஆடி பாடி சந்தோஷமாக இருந்து அன்னைக்கு நல்ல மன நிறைவாக இருப்பாங்க. மன நிறைவான நாளே வழிபாட்டு நாள். அந்த மன நிறைவு நாள் வழிபாட்டு நாள் தான் நம்ம குலதெய்வத்துக்குன்னு ஒரு நாள். நம்ம குடும்பத்தில் பிறந்தவங்க, நம்ம சார்ந்தவங்கன்னும் போது அவங்க வழிபடும்போது குலதெய்வ வழிபாடாக அது மாறுனுச்சு. அது நம்ம குல கோத்திரம்லாம் இவங்க சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி வந்துருச்சு. அவங்க உங்களுக்கு தனித்தனி பழக்க வழக்கங்கள் வச்சுருக்காங்க. எந்தெந்த ஊரில் இருக்காங்களோ அவங்கவுங்க பழக்க வழக்கங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க கும்பிட்டு அதுக்கு பிறகு அதை கொண்டுட்டு வந்தது தான் இந்த குலதெய்வ வழிபாடு ஆரம்ப நிலை. அது காலப்போக்கில் இன்றைக்கி பலவாறு மாறி இருக்குதுமா.
இன்றைய தலைமுறையில நம்ம வந்து குலதெய்வங்களை எப்படிலாம் வழிபடலாம் ஐயா?
இந்த 5 தலைமுறை 7 தலைமுறைன்னெலாம் சொல்கிறோம்ல, அந்த தாத்தா தாத்தாவுக்கு பாட்டன் பூட்டன் ஆன்னு சொல்லுவாங்க. அப்பா அம்மா தாத்தா பாட்டி பாட்டன் பாட்டி பூட்டன் பூட்டி ஒட்டன் ஒட்டி சியோன் சியோல் பரம்பரை தலைகட்டு தலைமுறைன்னு கொண்டு வருவாங்க. அந்த 7 தலைமுறை என்னது? ந ம சி வ ய அகார உகாரம், இந்த 7 பஞ்சாசரம்னு சொல்லக்கூடிய இதோட 2 சேரும். அதுக்கு ச ரி க ம ப த நி ச, சரிகம பத நிசான்னு கொண்டு வரும்போது சனிதப மகரிசா ஆரோகணம் அபரோகணம்னு சொல்லுவாங்க. இதுவும் சப்த சுரங்கள்னு சொல்லுவாங்க. 7 நிறங்கள்னு சொல்லுவாங்க. 7 நிறம் விப்ஜியார்னு சொல்லக்கூடிய 7 நிறங்கள், சப்த சுரங்கள், இதெல்லாம் நம்ம உடலுக்குள்ளேயே இருக்குது. இந்த உடலுக்குள்ளே ஆடி அடங்குதல் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. இந்த ஆடி அடங்குதலில் வாழ்க்கையின் அடிப்படையை உணர்ந்து உணர்ந்து வாழ்ந்தவங்க ஒரு நியதியை வகுத்தாங்க. அதுவே குலதெய்வ வழிபாடாகவும் அதுக்குன்னு சில வழிமுறைகள் வச்சாங்க. காலையில் இப்படியெல்லாம் உறவுகளை இப்படியெல்லாம் கூப்பிடணும், இவங்களுக்கு இப்படியெல்லாம் மரியாதை கொடுக்கணும், இது மாதிரி நம்ம இந்த நேரத்தில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு இப்படியெல்லாம் உணவுகள் வச்சு படைக்கணும். சிலர் என்ன பண்ணால், தன் கையில் கிடைச்ச தானியங்கள் எல்லாம் உணவு முறைகளாக வச்சு படைச்சாங்க. சில பேர் இன்னும் கொஞ்சம் உள்ளவங்க என்னன்னா, சில பேருக்கு அந்த தானியம் அந்த ஏரியாவில் கிடைக்கலனா அது மிருகங்கள் தனக்கு கிடைச்சதை வச்சு வழிபட்டாங்க. இப்படி சைவம் அசைவம்னு எல்லாம் தன்னைத்தானே பிரித்து நம்மளோட தலைமுறைக்கு இப்போ கொண்டுட்டு வந்து காத்து கொண்டு வந்திருக்காங்க. அதை வழிபடுத்துகிற நம்ம எப்படி இருக்கணும்னு கேட்டால், காலையில் அவங்கவுங்க குடும்பத்துக்கு ஒரு பழக்க வழக்கம் வச்சுருப்பாங்க. அந்த பழக்க வழக்கத்துக்கு ஏற்ப அதை மதித்து நம்மளை நாம் உணர்ந்து செயல்பட்டாலே நம்ம குலதெய்வம் நமக்கு நின்று அருளாசி தருமா.
இப்போ வந்து நம்ம மற்ற கோயில்களுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா நம்ம ரொம்ப சுத்தமா இருக்கணும், சைவ உணவுகள் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பா அசைவ உணவு வந்து அங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன ஐயா?
அதாவது ஒரு குழந்தை நம்ம வீட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது, அது ஒரு 10-12 வயசில் காலமாயிடுது. ஆனால் அந்த பிள்ளைக்கு பிடிக்கும்னு ஒரு காரியம் இருக்குல்ல, அது சில இது சைவ சாப்பாடு தான் அதிகமாக பிடிக்கும், சில பேருக்கு அசைவ சாப்பாடு தான் பிடிக்கும். அந்த குழந்தைக்கு எது அதிகமாக பிடிக்குமோ அந்த பிடிக்கிறதையே அந்த தெய்வத்துக்கு பிடிக்குன்ற மாதிரி இவங்கள ஒரு அவங்களுக்கு அவங்களே வகுத்துக்கிட்டாங்க. அது இதுதான் இல்லை, அவங்க பாரம்பரியத்தில் அவங்க குலதெய்வத்துக்கு இதுதான் பிடிக்கும்னு சொல்லும்போது ஒரு இப்போ எங்களுக்கு வந்து ஆனந்தவல்லி அம்மன் குலதெய்வம், தஞ்சாவூர் மகாராஜாவுடைய குலதெய்வம் அவங்களுக்கு உருவாக்கி நாங்கள் கொடுத்தது எங்கள் பாரம்பரியத்தில் அதே ஆனந்தியம்மன். ஆனந்தவல்லின்னா சந்தோஷமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த சந்தோஷ நிலை எங்கே இருக்குன்னா பீனியல் சுரப்பி, பிட்யூட்டரின் சுரப்பி. அந்த நீ சந்தோஷமாக இருந்ததுன்னா ஒரு சுரப்பி, ஒரு ட்ராப்ஸ் வந்து அண்ணாக்கு வழியாக கொரட்டும். அதுதான் நாக்கை மடக்கி போட்டு தவத்தில் இருக்கும்போது அந்த ஒரு சுரப்பி வந்துன்னா நீ ஒரு வருஷக்கணக்கில் சாப்பிடாதே இருக்கலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அந்த சுரப்பி. அந்த சுரப்பி தான் ஆனந்தமய கோஷம், அன்னமய கோஷம், மனோமய கோஷம், சுவாச பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இந்த பஞ்ச கோஷங்களில் ஆனந்தமய கோஷம்னு தான் ஆனந்தவல்லி, ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன்னரை குலதெய்வத்தை நாங்கள் வழிபடுறோம். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களும் அவங்க அவங்க பாரம்பரியத்தில் என்ன சொன்னாங்களோ அதை அவங்க குலதெய்வமாக வழிபடுறாங்க. அவங்களுக்கு என்ன நெறிமுறைகளை அவங்க மூதாதையர்கள் சொன்னாங்களோ அந்த படி அவங்க நடக்கிறாங்கம்மா.
இப்போ இன்றைய தலைமுறையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய குலதெய்வமானது என்ன அப்படின்னு சொல்லி தெரியறதில்லை இல்ல ஐயா? அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? நம்மளுடைய குலதெய்வம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் ஐயா?
இயற்கையின் படைப்பில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், எங்கேயும் ஆரம்பிக்கும் எங்கேயும் முடிக்கும், இல்லை ஆரம்பித்த இடத்துலையே வந்து முடியும். இந்த ஆரம்பித்த இடத்துலையே முடியணுன்றதுக்கு தான் இந்த பாரம்பரியம்னு சொல்கிறது. அந்த பாரம்பரியத்தில் நீ எத்தனையாம் தேதி பிறந்த, என்ன தேதி பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், அந்த சொல்லிட்டாவே இன்றைக்கி ஜோதிட ரீதியாக உங்களுடைய உடல் எங்கே இருக்குது, உங்கள் உயிர் எங்கே இருக்குது, உங்கள் ஆன்மா எங்கே இருக்குது. நான் தான் அதை ஓடுதளத்தில் எல்லாரும் நீங்களே உங்களை பார்த்துங்கன்ற நிலைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். அந்த வட்டத்துக்குள்ளே எங்கே ஆரம்பிக்கிறீங்க, எந்த இடத்துக்கு போயிட்டுருக்கீங்க, இந்த ஆரம்பிக்கிற நேரத்தில் உனக்கு வந்து அன்னைக்கு தூக்கி கொட்டு தொட்டிலில் போட்டு அவங்க பாட்டு பாடி தாளாட்டுவாங்க. ஒரு 10, 11 வயசு ஆயிடுச்சுன்னா நீ தொட்டில் மேலே ஏறி நின்றுக்கிட்டு நீயா பாட்டு பாட்டிக்கிட்டு தாளாட்டிக்கிட்டு இருப்ப. என்ன இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னு வச்சுங்க, வயசான காலத்தில் அவங்கள படுக்க வச்சுட்டு அந்த ஊஞ்சலில் ஆலோலம் பாடுவாங்க. ஒரு விசேஷ காலங்களில் செய்வோம். இப்படி தான் நம்மளுடைய படிப்படியாக வளர்ந்து வருதுமா.
ஒரு கல்யாணமா இருக்கட்டும், காது குத்தா இருக்கட்டும், எதுனாலுமே நம்ம வந்து குலதெய்வத்தை வழிபடணும்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன ஐயா?
இது வந்து ஒரு நன்றி உணர்வுமா. நம்ம முன்னோர்களை வந்து நமக்கு முன்னாடி இப்போ நம்ம அப்பா அம்மா இருக்கோம், கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, பேரப்பிள்ளை நம்ம தூக்கிட்டோம். தூக்குனாலும் நீ யாருமான்னு கேட்டால் உங்கள் அப்பா அம்மா பேரை சொல்லுவேன், உங்கள் அப்பா அம்மா கேட்டால் அவங்க அப்பா அம்மா பேரை சொல்லுவாங்க. இப்படி படிப்படியாக சொல்லிட்டு வரல. அந்த எங்கே ஆரம்பிக்குதோ தெரிஞ்ச வரையும் 5 தலைமுறை, 7 தலைமுறை, 9 தலைமுறையில் சில பேர் ஞாபகம் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி உள்ள மக்களுக்கு வந்து அவங்க அப்பா அம்மாவை தெரிஞ்சுக்கிட்டு அதே அதுவாக எங்கள் அம்மா இப்படி தான் சொன்னாங்க, எங்கள் அப்பா இப்படி தான் சொல்லுவாங்க, இந்த பழக்க வழக்கங்கள் இருக்குல்ல, அது மாதிரி இன்றைக்கி மக்களுடைய இது ரொம்ப ஷார்ட்டாக வந்துச்சு. குறைஞ்சது வந்து ஒரு 5 தலைமுறை ஞாபகம் வச்சுருந்தால் சிறப்பு. 5 பூதங்கள் நம்ம உடல் கட்டு தான் அந்த 5 பேர். நம சிவாயன்ற பஞ்சாசர மந்திரம் சொல்கிறோமே அதுதான். அதே மாதிரி 5 பூதங்களை இணைச்சி தான் அதில் வச்சுருக்காங்க. இதுக்குன்னு தனித்தனியாக பிரித்து பார்க்குறத விட தன்னைத்தான் உணர வேண்டும், உணர்ந்ததை அனுபவிக்க வேண்டும். அனுபவிக்கிற ஒரு நெறிமுறையோடு போகும்போது பாரம்பரிய குணத்தோட நம்மளுடைய மூதாதையர்கள் வழிபாடு பிரகாரம் நம்ம குலதெய்வங்களை வழிபட்டு நம்ம செல்கிறோமா.
13 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து குலதெய்வமானது மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா ஐயா, இது உண்மைதானா?
அதாவதுமா நம்ம வந்து 5 12 60, ஒரு மணி நேரத்துக்கு 60 நிமிஷம் வச்சுருக்கோம். அப்போ 12 ராசி வச்சுருக்கோம், 5 பூதங்கள் வச்சுருக்கோம். 5 12 60 நிமிஷம்னு சொல்கிறோம்ல, இதே ஃபண்டமெண்டல் தான். அது ஒரு சுத்த சுற்றி வரோம் மாமாங்கன்னு சொல்கிறோம், ஒரு மகாமகம்னு சொல்கிறோம். மக நட்சத்திரத்தை மையமாக வச்சு திரும்பி அந்த குரு பகவான் புறப்பட்டு மகத்தில் புறப்பட்டு திரும்பி அந்த மகத்துக்கு வரும்போது ஜெகத்தை ஆளுவான் ஆன்ற வந்து 12 வருஷத்துக்கு பிறகு மாறுன்னு சொல்லுவாங்க. இது ஒன்றும் கிடையாது. அதோட சூட்சம் என்னன்னு கேட்டால் 12 வயசில் இருக்கிற உன் குழந்தைக்கு எப்படி இருக்குன்னா அதுக்கு போடுற ட்ரெஸ்ஸு வேறு மாதிரி இருக்கும். 12 வயசுக்கு பிறகு நான் பழைய ட்ரெஸ்ஸை போட்டால் நீ ஒத்துக்குவியா? அதுக்கு தகுந்த மாதிரி அதோடைய நெறிமுறைக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ்ஸை மாற்றுவேன். அதே போல் 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த பூமியோட சுழற்சி இருக்குல்ல, அந்த சுழற்சி வந்து நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா சூரியன் ஒரே இடத்துல இருந்து சுற்றுறதில்ல, அது சுற்றிக்கிட்டு தன்னைத்தானே சுற்றி 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு தன்னுடைய பாயிண்டே நவுத்துது அண்டத்தில். அந்த அண்டத்தில் நகர்த்தும் போது அதே மாதிரி பிண்டத்தில் என்னென்னா 12 வயசு ஆயிடுச்சுன்னா பொம்பளை பிள்ளையாக இருந்தால் பருவத்துக்கு வந்துட்டான்றாங்க, ஆம்பளை பிள்ளையாக இருந்தால் அவனோட வாய்ஸ் எல்லாம் மாறுதுன்னு சொல்லுவாங்க. சரி பையன் பருவத்துக்கு வந்துட்டான். அதுக்கு முன்னாடி அவன் கேட்டு செய்கிறவன் அவன் கேட்காத செய்வான். அவனுடைய குணங்கள் மாறுதில்ல. இதை தான் 12 வயது வரையும் ஒரு குணம் இருக்கும். 24 வயசில் கல்யாணத்தை பண்ணு, 36 வயசில் வீடு வாசலை கட்டி கொடுத்துரு, 48 வயசில் அப்படியே படிப்படியாக வாழ்க்கையை கொண்டு போய் அதை இணைக்கிறோம். அதனால தான் 12 வருஷம் ஒரு சுற்று. அந்த சுற்றுக்கு அடுத்த 13வது வருஷம் ஆரம்பிக்கும் போது திருப்பி தன்னுடைய புது ஜெனரேஷன், புது எண்ணங்கள், புது வளர்ச்சிக்கு வர்றதுனால தான் அது மாறுதுன்னு சொல்கிறோம்.
இப்ப பாத்தீங்கன்னா ஐயா, சில பேர் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற மண்ணை எடுத்துட்டு வந்து வச்சு வீட்டுல வழிபடுறாங்க. இது நல்லதா, இல்லைன்னா நம்ம நேரா குலதெய்வம் கோயிலுக்கே போய் வழிபடுறது தான் நல்லதா ஐயா?
நம்ம நேயர்கள் வந்து வெளிநாடுகள்லாம் இருக்காங்க, உலக நாட்டிலேருந்து பேசுகிறாங்க. அப்போ பேசும்போது சொல்லுவாங்க, ஐயா எங்களுக்கு வந்து திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கிராமம், என்னோடய குலதெய்வம் அது. நான் வந்து இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கேன். நான் போய் அங்கே பூஜை பண்ணிட்டு வரணும். எனக்கு சில விதிமுறைகள்லாம் நான் போகிறதுக்கு வர்றதுலேயே கட்டுப்பாடு இருக்கிறதுனால என்னால் முடியலை. அப்போ என்னங்க செய்கிறதுன்னு கேட்பாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்கிறோன்னு கேட்டால், சரி அந்த இடத்துக்கு போகிறீங்கல்ல, அந்த இடத்துல போய் ஒரு புடி மண் எடுத்துருவாங்க. இல்லை அந்த அதை நிர்வாகம் பண்ணுற அந்த பூசாரி கையிலேருந்து எடுத்து கொடுக்க சொல்லுங்கள். அது அம்மன்கிட்ட வச்சு, இல்லை எந்த தெய்வமோ அந்த தெய்வத்துக்கிட்ட வச்சு, அம்மா தாயே நீ என் கூட வந்து எனக்கு உதவி செய்யணும். எப்பொழுதுமே ஒரு பத்திரிக்கை அடித்து தரோம். பத்திரிக்கை, கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறோம். கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறதுனா எத்தனையாம் தேதின்னு குறிப்பிட்டு அதுக்கு முன்னாடியே இஷ்யூ பண்ணுறோம். ஆனால் அந்த பத்திரிக்கை வந்து அது வரையும் நல்ல வேல்யூவாக இருக்கும். அதுக்கு பிறகு சம்பவமாக மாறிடும். அதே போல் தான் ஒருத்தவங்க வெளியூரில் போயிடுறாங்க, வேலை கிடைக்கணும்னு இந்த ஊரில் இருந்தாங்க, குலதெய்வத்தோடு இருந்தாங்க, அவங்களால முடியல. அவங்களோட விதி பயன் வந்து வெளிநாடுகளில் தான் போய் செய்யணும்னு இருக்குது. அப்போ வெளிநாடுகளுக்கு போகிறவங்க அவங்க குலதெய்வத்தை தானே அவங்க பார்க்கணும். ஆனால் அந்த குலதெய்வத்தை அங்கே வைக்க முடியாது. ஆனால் இந்த குலதெய்வத்திலேருந்து அந்த மண்ணை எடுத்துகிட்டு போனால் நாங்கள் ஜாதகத்திலேயே பார்ப்போம். பார்க்கும்போது உன் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு இந்த பக்கத்தில் இருக்குது, அது எப்படி இருக்குது, மரங்களாக இருக்கா, செடிகளாக இருக்கா, பறவைகளாக இருக்குன்னு நான் ஜாதகத்தை பார்த்து சொல்கிறேன். அதனால தான் எனக்கு வெளிநாட்டு மக்கள் என் மீது அது அதிக பற்று பாசம் வைக்கிறதுக்கு காரணம். நான் நேற்று நீங்கள் இந்த பூஜை பண்ணீங்க, பண்ணும்போது உங்களுக்கு இது மாதிரி பறவை வந்து உங்கள்கிட்ட வாசலில் வந்து உட்காந்துருக்கும், இது மாதிரி ஒரு உங்களுடைய கதவுகள் இப்படி தான் ஆடி இருக்கும், உங்களுடைய வீட்டில் உள்ள ஒரு சம்பவம் இது மாதிரி தான் நடந்திருக்கும், பெரியவர் கீழே போய் தடுமாறி விழுந்தாரா, இது மாதிரி இந்த சம்பவம் இந்த குலதெய்வம் என்ன பண்ணுதுன்னு அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கிறத வச்சே நாங்கள் என்னன்னாக்கா அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணும்போது அது அனுபவம் அப்படியா. அப்போ பள்ளி சொல்லும். நீங்கள் சில சமயத்தில் சில விஷயங்கள் பேசுனீங்கன்னு வச்சிங்களேன், கரெக்டாக அது எந்த திசையிலேருந்து சொல்லும். அந்த மூதாதையர்கள் பள்ளி சாஸ்திரம் அது வந்து வாஸ்துலேயே வரும். அது அந்த இடத்துல சொல்லும், இந்த திசையிலேருந்து சொன்னால் நல்ல இது கொடுக்குது, இந்த திசைன்னா இதை செய்யாதுன்னு சொல்லும். அது மாதிரி குலதெய்வத்தை வந்து அந்த வாய்ஸ் சத்தத்தை கேட்டு நம்ம உணர்றது, உணர்ந்த தன்மையை காட்டுவது குலதெய்வம். அது வந்து எந்த ஊரில் இருந்தாலும் இந்த புடி மண் எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, அந்த ஆத்மார்த்தமாக எடுத்துகிட்டு போகிற எந்த பொருளும் இதுக்கு தான் பொதுவாகவே என்ன செய்கிறோம், எந்த ஒரு காரியம் செஞ்சால் மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வை, ஒரு வெத்தலையை வச்சுருங்க, மஞ்சளில் பிள்ளையார் வச்சுருங்க, அதில் குங்குமம் வைங்க, அதில் கொஞ்சம் பூவை போடுங்க. எல்லா குலதெய்வமும் அதுக்கு அடக்கம். அந்த விநாயகரை வச்சு ஐங்கரத்தான் அவனை வணங்கி நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வழிபடுங்கன்னு சொல்கிறோம்மா. இப்படி தான் குலதெய்வத்தோருக்கு மஞ்சளாக இருந்தது மண்ணாகவும் மாறினுச்சு. மண்ணே கிடைக்கலனாலும் மஞ்சளை வச்சு கும்பிடுங்கன்னு சொல்கிறோம்மா.
இப்போ ஐயா, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி தாய் வீட்டில் இருக்கும்போது ஒரு குலதெய்வம் இருக்கு. திருமணம் ஆகி போனதுக்கப்புறம் கணவர் வீட்டில் வந்து அந்த குலதெய்வத்தை வந்து வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா? ஸோ இதுல வந்து குலதெய்வம் மாறுறதுனால எதனா வந்து நல்லது கெட்டது எதனா இருக்கா ஐயா?
எந்த ஒரு விஷயமும் வலதுபுறம் இடதுபுறம்னு இருக்குது நம்மளோட இதில். ஒரு சக்தியின் பகுதி வந்து இடதுபுறம், சிவனின் பகுதி வந்து வலதுபுறம். இது ரெண்டும் சேருவது அர்த்தநாரீஸ்வரர்னு பேர். திருமணம் ஆன பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து குலதெய்வம். அவங்க என்ன செய்வாங்க, ஏன் குலதெய்வம் உன் குலதெய்வம்னுவாங்க. விவரம் தெரிஞ்சவங்க நம்ம குலதெய்வம்னுவாங்க. இந்த என் குலதெய்வம் உங்க குலதெய்வம்னா ஒன்றுக்கு ஒன்று போட்டியை வச்சுருவாங்க. இது நம்ம குலதெய்வம், சரிம்மா நம்ம இன்னைக்கு இதுக்கு சிறந்தது அங்கே போகலாம், பிள்ளைங்களை அழைச்சிட்டு அங்கே போவாங்க. அப்புறம் வந்த பிறகு நம்ம குலதெய்வத்துக்கு நம்ம போகலாம். இப்படி ரெண்டு பேருமே இந்த குழந்தைங்களுக்கு ஒரு கலாச்சாரத்தை உண்டு பண்ணி காட்டிக்கிட்டே வராங்க. அப்போ நம்ம குலதெய்வம், அப்பா வழி குலதெய்வம், அம்மா வழி குலதெய்வம். இப்போ அப்பாவுக்கு தாத்தா பாட்டியெல்லாம் பேசுனீங்கன்னு வச்சுங்க, உங்கள் அம்மாவுடைய பேர் சொல்ல, உன்னோட பாட்டி பேர் சொல்ல, அம்மாவை பெற்ற பாட்டி, அம்மா பாட்டியை பெற்ற பாட்டி, இப்படி தானே போகும். அதே போல் தாத்தா அப்பா பெற்ற தாத்தா, அப்பா தாத்தாவை பெற்ற தாத்தா, அப்படி போகுதில்லை. இதே மாதிரி அந்த ஆங்கிள் பிரியுமே தவிர அது ரெண்டுமே ஒரே நிலை தான் கொட்டும். நீ எங்கே கொண்டுகிட்டு வந்தாலும் நீ நினைக்கணும், அதை வந்து உன்னுடைய மனசில் கொண்டு வரணும், உன்னோட பிள்ளைங்களுக்கு சொல்லணும். அது ஒரு வகையான உணர்வுமா. அந்த உணர்வு தான் ஆன்மா. ஆன்மாவை ஆரம்பித்த கதை மறக்காத இருக்கிறோன்னு அர்த்தம். மறவாது இருப்பதற்கு காட்டுவதே தான் அந்த குலதெய்வ வழிபாடுமா.
எங்களுக்கு வந்து குலதெய்வம் பத்தி நிறைய விஷயங்களையும் குலதெய்வ வழிபாடுனா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
ம்.